இதயம் காக்கும் 2 ஆண்டுகள் ஸ்ரீ காமாட்சி மெடிக்கல் சென்டர், தஞ்சாவூர். சர்வதேச தரம், சாதாரண கட்டணம்.
பரமக்குடி ராமநாதபுரம் 4 வழி சாலை திட்டத்துக்கு மத்திய அமைச்சரவை ஒப்புதல் வழங்கியிருக்கிறது. ரூபாய் 1853 கோடி செலவில் செயல்படுத்தப்படும் திட்டத்திற்கு பிரதமர் மோடி தலைமையில் நடைபெற்ற அமைச்சரவை கூட்டத்தில் ஒப்புதலானது வழங்கப்பட்டிருக்கிறது. கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் ரமேஷ்குமார். வணக்கம் ரமேஷ்குமார், இது தொடர்பான முழு விவரங்கள்.
வணக்கம். பிரதமர் மோடி தலைமையில் இன்று நடைபெற்ற மத்திய அமைச்சரவை கூட்டத்தில் பரமக்குடி ராமநாதபுரம் 4 வழிச்சாலை திட்டத்திற்கு ஒப்புதல் அளிக்கப்பட்டுள்ளது. மொத்தம் 1853 கோடி ரூபாய் செலவில் இந்த திட்டம் செயல்படுத்தப்பட உள்ளது. ஹைபிரிட் ஆனுவல் மெத்தட், அதாவது கலப்பின வருடாந்திர முறையில் இந்த திட்டம் செயல்படுத்தப்பட உள்ளது. தற்போது மதுரை, பரமக்குடி, ராமநாதபுரம், மண்டபம், ராமேஸ்வரம் மற்றும் தனுஷ்கோடி இடையேயான இணைப்பு தற்போதுள்ள இருவழி தேசிய நெடுஞ்சாலை, அதாவது NH 87 மற்றும் அதனுடன் தொடர்புடைய மாநில நெடுஞ்சாலைகளை மட்டுமே சார்ந்திருக்கிறது. குறிப்பாக அடர்த்தியான மக்கள் தொகை கொண்ட பகுதிகள் மற்றும் வழித்தடங்களில் உள்ள முக்கிய நகரங்களில் அதிக போக்குவரத்து நெரிசல் இதன் காரணமாக ஏற்படுகிறது. இந்த பிரச்சனைகளை எதிர்கொள்ள இந்த திட்டம் பரமக்குடி முதல் ராமநாதம் வரை தேசிய நெடுஞ்சாலை 87இன் தோராயமாக 46.7 கிலோமீட்டர் தூரத்தை 4 வழி சாலையாக அமைக்க இந்த திட்டம் முன்மொழிகிறது. இது தற்போதுள்ள வழித்தடத்தில் நெரிசலை குறைப்பதோடு பயணிகளின் பாதுகாப்பை மேம்படுத்தும் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் பரமக்குடி, சத்திரக்குடி, அச்சுதன் வயல் மற்றும் ராமநாதபுரம் போன்ற வேகமாக வளர்ந்து வரும் நகரங்களின் போக்குவரத்து தேவைகளையும் இந்த 4 வழிச்சாலை பூர்த்தி செய்யும். பரமக்குடி ராமநாதம் பிரிவு நிறைவடைந்தால் இந்த திட்டத்தின் மூலம் அந்த பகுதியில் பொருளாதார வளர்ச்சியில் மிக முக்கியமான பங்கு வகிப்பதோடு ராமேஸ்வரம் மற்றும் தனுஷ்கோடிக்கு சுற்றுலாவை அதிகரிக்கும் எனவும் வர்த்தகம் மற்றும் தொழில்துறை மேம்பாட்டிற்கு இது வழிவகுக்கும் எனவும் மத்திய அரசின் சார்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
உங்கள் விவரங்களுக்கு நன்றி ரமேஷ்குமார்.
இதயம் காக்கும் 2 ஆண்டுகள் ஸ்ரீ காமாட்சி மெடிக்கல் சென்டர், தஞ்சாவூர். சர்வதேச தரம், சாதாரண கட்டணம்.